தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். இப்போ வருகின்ற பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சரியான ஜாக்பாட் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு, கேஷ் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழக அரசிடமிருந்து வழங்க போகிறதா ஒரு அறிவிப்பை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது எப்போ இருந்து வழங்குவாங்க, யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கு கிடைக்காது அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அட்லீஸ்ட் முடியாச்சும் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்தியாவை கூட எடுத்துக்க வேண்டாம், நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை மத்திய மற்றும் மாநில அரசுகள் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான அறிவிப்புகள், சலுகைகள்னு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பண்டிகை காலங்களில் நமக்கு மிக முக்கியமான காசு, ரொக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கடந்த வருடம் பொங்கல் பரிசு தொகுப்பா நமக்கு வந்து பணம் எதுவுமே கொடுக்கல. ஜஸ்ட் ஒரு மஞ்சப்பையை கொடுத்து நமக்கு அமுச்சிட்டாங்க. அதுவே பெரிய ஏமாற்றமா கடந்த வருடம் ஆயிடுச்சு. இந்த தீபாவளிக்கும் பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல. ஆனால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா அரசியல்லே மிக முக்கியமான தேர்தல் ஆண்டா இருக்கிறதுனால வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரியில வரக்கூடிய பொங்கலுக்காக இப்போ சூப்பரான சில ஜாக்பாட் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதாவது தலைமை செயலக வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு இப்போ ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம காசு விஷயத்துக்கு வருவோம். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் இந்த பொங்கல் பண்டிகைக்கு கொடுக்கறதுக்கான
வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாகவும், அதே சமயம் தேர்தல் ஆண்டு நடக்க இருக்கிறதுனால எதிர்கட்சிகளை முறியடிக்கும் நோக்கத்தில் நமக்கு ஐந்தாயிரமா உயர்த்தி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா ஆலோசிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. நமக்கு மேக்சிமம் வந்து மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரையும் கிடைக்கும் இந்த பொங்கலுக்கு. இந்த ரொக்க பணத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்புல நமக்கு அத்தியாவசிய பொருட்களும் கிடைக்க இருக்கு. அதாவது பச்சரிசி, சர்க்கரை இது இரண்டுமே ஒவ்வொரு கிலோ, அதுக்கப்புறம் ஒரு முழு கரும்பு, வேட்டி சேலை இலவசமாக எப்பயும் போல வழங்குறது. இது கூட கூடுதல் பொருட்களான முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாசிப்பருப்பு, நெய் இந்த மாதிரியான சிறிய மல்லிகை தொகுப்பும் வழங்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. எப்போ இருந்து விநியோகம் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பதினாலு பதினஞ்சு தேதிகளில் நமக்கு பொங்கல் பண்டிகை நடைபெறும். இதை வந்துட்டு கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காக ஜனவரி முதல் வாரத்துல இருந்தே விநியோகம் தொடங்குறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடை ஊழியர்கள் அதற்கான டோக்கன்களை வீடு வீடாக சென்று வழங்கிடுவாங்க. அதை தொடர்ந்து ஒவ்வொருத்தருமே ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்களோட பொங்கல் பரிசு தொகுப்பு அந்த அந்த ரொக்க பணத்தை பெற்றுக்கலாம் அப்படின்னும், இந்த முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதுல முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்ற அப்டேட்டையும் கொடுத்திருக்காங்க. நான் சொன்ன அறிவிப்பெல்லாம் எப்ப வெளியாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டிசம்பர் மாத இறுதியில் இல்லைன்னா ஜனவரி முதல் தேதியில வெளியிடுறதுக்காக இருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே ஓட்டு போடுறத இந்த பணம் காசு கொடுக்கறத வச்சு ஓட்டு போடாதீங்க ப்ளீஸ். கொடுக்குறாங்களா வாங்கி வச்சுக்கோங்க. யார் வந்துட்டு ஆட்சிக்கு வந்தால் நமக்கு எல்லா விலைகளும் கம்மியாகுமோ, எப்படி ஆட்சிக்கு வந்தால் எந்த விஷயங்கள் நமக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுதோ அவங்களுக்கு வந்து தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.